நாதனை காண வாராய் என் சகியே, நாதனை காண வாராய். நாதனை காண வாராய் என் சகியே, நாதனை காண வாராய். நாதனை காண வாராய் என் சகியே, நாதனை காண வாராய். நாதனை காண வாராய் என் சகியே,
நாதனை காண
என் சகியே, நாதனை காண வாராய். என் சகியே, நாதனை காண வாராய். மனதினில் நிறைந்திட்ட மாதுரி ரமணனை, மனதினில்
நிறைந்திட மாதுரி ரமணனை,
மனதினில் நிறைந்திட்ட மாதுரி ரமணனை, மனதினில்
நிறைந்திட மாதுரி ரமணனை,
மந்தஹாசம் தவழும் மங்கள சதுரு, மந்தஹாசம் தவழும் மங்கள சதுரு, நாதனை காண வாராய் என் சகியே, நாதனை காண வாராய். எங்கிருந்தோ வந்தான் இதயத்தை கவர்ந்தான், எங்கிருந்தோ
வந்தான் இதயத்தை கவர்ந்தான்,
எங்கிருந்தோ வந்தான் இதயத்தை கவர்ந்தான்,
வந்தான் இதயத்தை கவர்ந்தான்,
எங்கிலும் காணாத இன்பத்தையே கொடுத்தான், எங்கிலும் காணாத இன்பத்தையே கொடுத்தான். எங்கிருந்தோ வந்தான் இதயத்தை கவர்ந்தான், எங்கிருந்தோ
வந்தான் இதயத்தை கவர்ந்தான்,
எங்கிலும் காணாத இன்பத்தையே கொடுத்தான், எங்கிலும் காணாத பொங்கி வரும் கருணையில், பொங்கி வரும் கருணையில் வேத ஆட்கொண்டான். பொங்கி வரும்
கருணையில் பேதையை ஆட்கொண்டார்.
பொங்கி வரும் கருணையில் பேதையை ஆட்கொண்டான்.
பொங்கி வரும் கருணையில் பேதையை ஆட்கொண்டார்.
பேரெழிலாம் அவனை ஆவலுடன் காண, பேரெழிலாம் அவனை ஆவலுடன் காண, நாதனை காணவாரா என் சகியே, நாதனை காணவாரா என் சகியே, நாதனை காண வாரா வாரா. மதகஜ கமனா மங்கள சரணா,
மதகஜகமனா மங்கள சரணா,
மதகஜ கமனா மங்கள சரணா,
மதகஜகமனா மங்கள சரணா,
மங்கள சரணா, மதுரா நாயக ஜய ஜய ஹே, மதுரா நாயக ஜய ஜய ஹே, மதுரா நாயக ஜய ஜய ஹே, மதுரா நாயக ஜய. நறுமலர் தூவி மலரடி தொழுதோ,
மலர் தூவி மலரடி தொழுதோ,
நறுமலர் தூவி மலரடி தொழுதோ,
நறுமலர் தூவி மலரடி தொழுதோ.
மாதுரி ரமணா ஜய ஜய ஹே, மாதுரி ரமணா ஜய ஜய.
மதகஜகமனா மங்கள சரணா மதுராநாயக
நறுமலர் தூவி மலரடி தொழுதோ, மாதுரி ரமணா ஜய. எத்தனை தெய்வம் எதிர் வந்தாலும்,
எத்தனை தெய்வம் எதிர்வந்தாலும்,
எத்தனை தெய்வம் எதிர் வந்தாலும்,
எத்தனை தெய்வம் எதிர்வந்தாலும்,
என் இதயம் எவர்க்கும் இடம் தருமோ,
இதயம் எவர்க்கும் இடம் தருமா?
என் இதயம் எவர்க்கும் இடம் தருமோ, என் இதயம் எவர்க்கும் இடம் தருமோ.
இதயம் தருமா?
இன்னுயிரே உன் இணையடியின்றி, இன்னுயிரே உன் இன்னுயிரே உன் இணையடியின்றி, இன்னுயிரே உன் இணையடி, எதிலும் எமக்கு ருச்சி வருமோ, எதிலும் எமக்கு ருச்சி வருமோ, மதகஜ கமனா மங்கள சரண மதுரா நாயக ஜய ஜய ஹே நறுமலர் தூவி மலரடி தொழுதோ மாதுரமணா ஜய ஜய ஹே. ஆடி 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 அகங்கசிந்துருகி ஆடி
ஆடி ஆடி ஆடி ஆடி ஆடி ஆடி அகங்கசிந்துருகி
நடனமாடி ஆடி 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 அகங்கசிந்துருகி ஆடி
ஆடி ஆடி ஆடி ஆடி ஆடி ஆடி அகங்கசிந்துருகி
அன்பரணியில் ஒரு புறமாய்
அன்பரணியில் ஒரு புறமாய்
இந்த அன்பரணியில் ஒரு புறமாய் அன்பரணியில்
அன்பரணியில் ஒரு புறமாய்
பாடும் பணியே பணியாய் அருள்வாய். பாடும் பணியே உன்னை பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணியே பணியாய் பாடும் பணியே பணியாய்
உன்னை ஆடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரமா பரம புரந்தரசே பரமா பரம புரந்தரசே பரமா பரம புரந்தரசே பரமா பரம புரந்தரசே.
பரமா பரம பரமா பரம
மதகஜ கமனா மங்கள சரண மதுரா நாயக ஜய ஜய ஹே நறுமலர் தூவி மலரடி தொழுதோ மாதுரமணா ஜய ஜய ஹே. ஜய ஹோ ஜய ஹோ ஜய ஹோ குருதேவா
ஜய ஹோ ஜய ஹோ ஜய ஹோ குருதேவா.
ஜய ஹோ குருதேவா
ஜய ஹோ குருதேவா.
ஜய ஹோ குருநாதா
ஜய ஹோ குருநாதா.
ஜய ஹோ குருதேவா
ஜய ஹோ குருதேவா.
ஜய ஹோ குருநாதா
ஜய ஹோ குருநாதா.
ஜய ஹோ ஜய ஹோ ஜய ஹோ குருதேவா.
ஜய ஹோ ஜய ஹோ ஜய ஹோ குருதேவா.
தேவிக தேவா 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 தேவிக தேவா.
மாதுரி ரமணா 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 மாதுரி ரமணா.
जय बोल प्रेमिकेंद्र सद्गुरु महाराज की, समस्त साधु मंडली की, पतित पावन भगवन नाम की।
அருமையான நிகழ்வுக்கிடையில் கலைஞர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு. தயவு செய்து மன்னிக்கவும், சிறிது இடைவேளை. அருமையாக பஜனை, சத்குரு பகவானை ஞானானந்த சுவாமிகளை பற்றிய அருமையான பஜனை போய்கொண்டிருக்கிறது. அருமையான நாட்டியம் ஒரு பக்கத்தில், இரு பக்கமும் நடன கலைஞர்கள் அற்புதமான பாவனையோடு, மிக சிறந்த பாவனையோடு மலர்களை தூவுவதும் நம்மேல் மலர் விழுவதை போன்ற பாவனைகள் அருமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். தத்ரூபமான அருமையான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. நமது கலைஞர்களுக்கு நமது விழா கமிட்டியின் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நமது உபயதாரர் மதிப்பிற்குரிய கோவை சீனிவாசன் அவர்கள், சீனிவாசா ஸ்வீட்ஸ் சேர்மன் அவர்கள் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள்.
அடியேன் ஶ்ரீராம் சுந்தர் சத்கிருதி சத்சங்கம். மிருதங்கம் ஸ்ரீ ஹரிஹரன் பாகவதர். நல்லா கரகோஷம் கொடுக்கலாம். அந்த எனர்ஜியில வாசிக்கணும் அப்படின்னா அதுக்கே ஒரு தனி எனர்ஜி வேணும். டோல்கி ஸ்ரீ ஸ்ரீராம் பாகவதர், ஹார்மோனியம் ஸ்ரீ மணிகண்ட பாகவதர், ஸ்ரீமதி மதுமிதா பாலச்சந்திரன் பாடினவா. அபிநயம் இவர் மணிகண்ட பாகவதர். அபிநயம் ஸ்ரீ சாய் சந்தோஷ் பாகவதர், ஸ்ரீமதி ரூபா அவர்கள். இதில் போன வருஷம் நம்ம கிருஷ்ணருடைய அனுகிரகத்தில் இந்த காக்கிவாடன்பட்டியில் பஜனை பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. அதே மாதிரி இந்த வருஷமும் ஸ்ரீகிருஷ்ண சுவாமி நம்மளை இந்த க்ஷேத்திரத்தில் வந்து பாடக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருக்கார்.
இந்த உபயதாரர் மதிப்புரிய சீனிவாசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு நமது நிர்வாக கமிட்டி தலைவர் திரு கே எஸ் கிருஷ்ணசாமி அவர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆண்டுதோறும் வெள்ளிக்கிழமை நடைபெறக்கூடிய இந்த அருமையான நிகழ்வுகளை உபயதாரராக இருக்கக்கூடிய சீனிவாஸ் அசோசியேட்ஸ் தலைவர் சேர்மன் திரு சீனிவாசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறோம். நம்ம ஊர் பொதுமக்கள் அனைவர் சார்பாக நன்றியை வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவரோடு சேர்ந்து கே ஆர் கிருஷ்ணசாமி அவர்களும் இந்த நிகழ்ச்சியை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வருகை புரியவில்லை. வாழ்த்துக்கள், நன்றி. இந்த நிகழ்ச்சியை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நமது பாகவதர் சொன்னாங்க. பட் அவங்க ப்ரொஃபஷனலாக பாகவதர் கிடையாது. எல்லாருமே ஒரு மிகப்பெரிய பணியில், அரசு பணியில் அல்லது ஏதாவது ஒரு பணியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பணியிலே இருந்து கொண்டு இறை பணிக்காக இன்றைக்கு அந்த பாகவதர் என்ற ஒரு நிலையிலே வந்திருக்கிறார்கள். இறைவனுக்கு அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்தெந்த நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை சுவாமிகள் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சுவாமியினுடைய ஆசீர்வாதத்துல போன வருஷம் இந்த காக்கிவாடன்பட்டியில முதல் முதல்ல பாடக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. சத்தியமா சொல்லணும் அப்படின்னா அந்த பஜனா நமக்கு இங்க வந்து பாடிட்டு போனதுக்கப்புறம் நம்ம சத்சங்கத்துக்கும் சரி, இங்க பாடினவா அத்தனை பேருக்கும் சரி, வாழ்க்கையில் ஒரு ஏறுமுகம் தானே தவிர இறங்குமுகமே இல்லை. அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள், இவாளுடைய தங்கைக்கு அப்பதான் சமீபமா கல்யாணம் ஆயிருந்தது. நம்ம காக்கிவாடன்பட்டியில வந்து இந்த பஜனைக்கு கலந்துண்டா. கலந்துண்டு ஊருக்கு போனதுக்கப்புறம் நமக்கு வந்த முதல் நல்ல செய்தி அவ கர்ப்பமா இருக்கா அப்படிங்கிற விஷயம். அவளுக்கு இப்போ பொன் குழந்தை பிறந்து தாயும் சேயும் சௌக்கியமா இருந்துட்டு இருக்கா. இதுக்கு வந்து இந்த க்ஷேத்திரத்தினுடைய ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த கல்யாணம் ஆன உடனே இந்த இடத்துல வந்து பஜனை பாடினதுங்கிறது ஒரு பெரிய பாக்கியம். அப்படி முதல் வருஷம் சுவாமி கூப்பிட்டுண்டார். ரெண்டாவது வருஷமும் சுவாமி நம்மளை கூப்பிட்டுக்க மாட்டாராங்கிற ஏக்கம் எங்களுக்கு இருந்தது. அந்த ஏக்கத்தை நம்மளுடைய கோபால்ஜி ரொம்ப ஒரு நம்ம தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்னைக்கு வந்து பாடுறீங்க அப்படின்னு கேட்டால், நீங்கள் என்னைக்குன்னு சொல்கிறீங்களோ அன்றைக்கி நாங்கள் வந்து பாடுறோம். எங்களுக்கு வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, பகவன் நாமாக்கு என்ன கிழமை வேண்டி கிடக்கு, நித்தியம் நம்ம பகவன் நாமா சொல்லிட்டு இருக்கணும். நீங்கள் என்னைக்கு சொல்கிறீங்களோ நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் பகவான் நம்ம நினைக்கிறதுனால பஜனை பாடுறது கிடையாது. எந்த ஒரு விஷயமுமே ஒரு சத்சங்கமாக நடக்கிறதுங்கும் போது நம்மளை தாண்டி நமக்கு மேலே ஒரு சக்தி நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கு. அப்படி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து பாடணும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக வந்து பாடுறோம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் இன்னைக்கு வந்து ஏகாதசி, பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள். இந்த நாளில் நமக்கு ஆனால் சுவாமி நம்மளை அந்த அளவுக்கு நம்ம அத்தனை பேருக்கும் அந்த ஒரு அனுகிரகம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏகாதசி அன்னைக்கு இவ்வளோ ஒரு மக்கள் கூட்டம். பொதுவாக ஒரு பஜனை அப்படின்னா அந்த ஆர்கனைசர்ஸ் என்ன சொல்லுவான்னா, ஒரு 9 மணிக்குள்ளே முடிச்சுட்டுருங்கோ, ஒரு 9:30க்குள்ளே முடிச்சுட்டுருங்கோ, அவாவா ஆற்றுக்கு போய் சாப்பிட்டு தூங்கணும் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் காக்கிவாடன்பட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நன்னா நிதானமாக ரெஸ்ட் எடுத்துட்டு நன்னா சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு வந்து உட்காந்து பாடுங்க. 10 மணிக்கு மேலே தான் எங்கள் மக்கள் இன்னும் பகவன் நாமா சொல்கிறதுல ஆர்வமாக இருப்பான்னு சொல்கிற மாதிரியான ஒரு கூட்டம், மக்கள் கூட்டம். அப்படி இந்த ஒரு கிராமத்துக்கே ஒரு பெரிய ஒரு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி மிருதங்கம் வாசிச்சவர் ஹரிஹரன் பாகவதர், அவர் வந்து சங்கரா ஸ்கூலில் மியூசிக் டீச்சராக இருந்துட்டு இருக்கார், மிருதங்க மாஸ்டராக இருந்துட்டு இருக்கார். அவருக்கு கீழே நிறைய சிஷ்யாக்கள் உருவாகிட்டு இருக்கா. அவர் வந்து by profession mridanga teacher, at the same time ஸ்கூல்லையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார், நாம சங்கீர்த்தனத்துக்கும் வாசிச்சுட்டு இருக்கார். அவர் வந்து ஒரு 6 வயசு 7 வயசுலேருந்து இந்த சத்சங்கத்தில் இருந்துட்டு இருக்கார். அவருடைய பேரே புல்லட் ஹரின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அவருடைய ஒவ்வொரு நாதமும் அப்படியே துப்பாக்கியிலேருந்து வர தோட்டா மாதிரி வந்து விழும் நம்ம காதுக்கு. அது கேட்கும் போது நமக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக பஜனை இன்னும் கொஞ்சம் ரொம்ப நேரம் பாடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வரும். அதே மாதிரி ஒருத்தருக்கு செழிச்சவர் இன்னொருத்தர் இல்லைன்னு சொல்கிறாப்புல நம்மளுடைய டோல்கி வித்வான் ஸ்ரீ ஸ்ரீராம் பாகவதர், அவர் ஒரு ஐடி கம்பெனியில் நல்ல ஒரு பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். நாமா மேலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசையில் நான் ஃபுல் டைமாக இந்த நாம சங்கீர்த்தனத்துக்கு தான் வரணும்னு சொல்லிட்டு அந்த ஐடி ஒர்க்கை உதறி தள்ளிட்டு ஃபுல் டைம் டோல்கி ஆர்டிஸ்டாகவும் அவரும் மிருதங்க ஆர்டிஸ்ட், அவர் கீழேயும் நிறையா சிஷ்யாக்கள் கற்றுன்னு இருக்கா. அவர் இன்னைக்கு வந்ததும் ஒரு நமக்கு ஒரு பெரிய ஒரு விசேஷம். அதே மாதிரி ஹார்மோனியம் ஸ்ரீ மணிகண்ட பாகவதர் அண்ணா வந்து திருச்சியில இருந்துன்னு இருக்கா, பெங்களூர்ல இருந்து வந்திருக்கா. அண்ணாவுடைய ஜாக திருச்சி, பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, ஆக்சென்ச்சர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. பெரிய IT company, அத்தனை பேருக்கும் தெரியும். அதில் ஒரு நல்ல பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். இதில் ஒரு இன்னொரு சமாச்சாரம் என்ன தெரியுமா, அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ணாவோட அண்ணாவுடைய குழந்தைய ரொம்ப பிடிக்கும். அவருடைய பேர் என்ன தெரியுமோ, கிருஷ்ண துளசி. குழந்தையோட பேரே கிருஷ்ண துளசி. எந்த அளவுக்கு கிருஷ்ணர் மேல ஒரு பக்தி இருந்தா தன்னுடைய குழந்தைக்கு கிருஷ்ண துளசின்னு அவ குருநாதர் சொல்லி அந்த பேரை வச்சிருக்கா.
அவர் வந்து நமக்கு வாசிச்சு கொடுத்தது ஒரு பெரிய பாக்கியம். அதே மாதிரி ஸ்ரீமதி மதுமிதா பாலச்சந்திரன், அவள் வந்து பை ப்ரொஃபஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் விக்டர் அப்படிங்கிற ஒரு ஐடி கம்பெனியில் அசோசியேட் டைரக்டராக இருந்துட்டுருக்கா. இந்தியாவுடைய ஹெட்டாக இருந்துட்டுருக்கா. அவள் இந்த இடத்துல வந்து நாம சங்கீர்த்தனம் பாடுறா அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் பகவான் மேலே இருக்கக்கூடிய ஒரு பக்தி, நாம சங்கீர்த்தனத்து மேலே இருக்கக்கூடிய ஒரு பிரேமை. அவளுக்கு எல்லா விதமான சௌக்கியமும் கிடைக்கணும் அப்படின்னு குருநாதால பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே மாதிரி மணிகண்ட பாகவதர், அவர் நான்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக நாங்கள்லாம் ஒன்றா வளர்ந்தவா. 5 வயசு 6 வயசுலேருந்து நாங்கள்லாம் ஒன்றா வளர்ந்தவா. அவர் வந்து பை ப்ரொஃபஷன் வாத்தியார். வாத்தியார்னா புரோகிதம் பண்ணி வைக்கக்கூடிய வாத்தியார். நம்ம ஆற்றுல ஒரு கல்யாணம் கிரகப்பிரவேசம்லாம் இருந்தாக்கா ஒரு வாத்தியாரை கூப்பிட்டு பண்ணுவோம் இல்லையா, மாதிரி பை ப்ரொஃபஷன் அவர் புரோகிதம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர், வைதீகம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர். அவர் இன்னைக்கு வந்து நமக்கு பாடுறது பெரிய பாக்கியம். அவருக்கும் குருநாதர் எல்லா கிருபையும் கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளுடைய சந்தோஷ்ஜி அபிநயம் நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கேள். பொதுவாக நாம சங்கீர்த்தனத்தில் அபிநயத்துக்கு ரொம்ப பிராதானியம் கொடுக்க மாட்டோம். ஆனால் நம்மளுடைய சத்சங்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கலைகளும் சேர்ந்தாதான் அது சத்சங்கம். வெறும் பஜனை மட்டும் பாடினா அது சத்சங்கம் கிடையாது. அப்படி நம்மளுடைய அபிநய சக்கரவர்த்தி சந்தோஷ் பாகவதர், நம்ம எல்லார் கையிலையும் இன்றைக்கி மொபைல் வச்சுட்டு இருக்கோம். ஏதாவது நமக்கு வேணும் அப்படின்னாக்கா ஆன்லைனில் போய் ஆர்டர் பண்ணுறோம். அமேசான் அப்படிங்கிற ஒரு இதில் ஆர்டர் பண்ணுறோம். அந்த அமேசானில் அவர் டைரக்டர். ஏசியாலேயே 3-4 ரீஜன் தான் இருக்குது. அதில் சென்னையில் அவர் தான் ஹெட்டு. அவ்வளோ பெரிய ஏஷியாவுக்கு ஹெட்டு, சாரி ஏஷியாவோட ஹெட்டு. அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே பரதநாட்டியத்தில் அவர் பெரிய கலைஞர், பரதநாட்டிய கலைஞர். அவர் இன்னைக்கு நமக்கு வந்திருக்கிறது நம்ம அத்தனை பேருக்கும் பாக்கியம். ஏன்னா அவருடைய குரு பார்த்தோம்னா அடையார் ஸ்ரீ லக்ஷ்மண் சார் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஜாம்பவான். அதே மாதிரி அவர் வந்து நிறைய பெரிய பெரிய ஜாம்பவான்கள் கூட நர்த்தனம் பண்ணியிருக்கார். பத்மா சுப்பிரமணியம், லீலா சாம்சன், இவாளெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்டிஸ்ட். நீங்களாம் கூகுளில் குரோமில் போய் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அது கூட வேண்டாம், சாய் சந்தோஷம் நீங்கள் இவர் பேரை போட்டேனாலே குரோமில் இவளை பற்றி விக்கிபீடியாவில் இவரை பற்றி வரும். அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் அவர் இன்னைக்கு நமக்கு வந்து பாடி கொடுத்தது, நர்த்தனம் பண்ணிட்டு இருக்கிறது நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். அதே மாதிரி ஸ்ரீமதி ரூபா அவர்கள், அவள் வந்து மியூசிக்கில் இப்போ தான் பிஹெச்டி பண்ணியிருக்கா, பரதநாட்டியமில் பிஹெச்டி இப்போ தான் பண்ணியிருக்கா. பெரிய ஒரு கலை மேலே அவ்வளோ ஆர்வம் இருக்கக்கூடியவா. அவளுக்கு கீழே கலாரூபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரதநாட்டிய ஸ்கூல் வச்சுண்டு அவள் ஒரு 50-60 குழந்தைகளுக்கு நாட்டியங்கள் சொல்லி கொடுத்துட்டுருக்கா. அவளும் தன்னுடைய சின்ன வயசுலேருந்து இந்த பரதநாட்டியத்துக்காக தன்னை அர்ப்பணிச்சுண்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு குடும்பமும் அமைஞ்சு இன்றைக்கி சௌக்கியமாக இருந்துட்டுருக்கா. இதே மாதிரி நிறைய சத்சங்கங்களுக்கு நாம சங்கீர்த்தனத்துக்கு நிறையா வந்து அவள் ஆடணும் அப்படின்னு குருநாதாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
இதே மாதிரி இந்த சத்சங்கத்தில் எங்கள் சத்கிருதி சத்சங்கத்துக்கு பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தா நம்ம கோபால்ஜி அவருக்கு ஒரு பெரிய thanks இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். இதே மாதிரி எல்லா வருஷமும் நீங்கள் எந்த தேதியில் சொல்கிறீங்களோ அந்த தேதியில் நாங்கள் வந்து பாடி கொடுக்கணும் அப்படின்னு குருநாதால பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மேற்கொண்டு ரொம்ப பேச விரும்பலை, நம்ம நாம சங்கீர்த்தனத்தை கண்டினியூ பண்ணுவோம்.
அருமையான ஒரு நிகழ்வுக்கு இடையில் திறக்கணும். பாரம்பரிய கலைஞர்களை போன்று நமக்கு அவர்கள் காட்சி அளித்தாலும் பல்வேறு துறைகளிலே உச்சத்தை தொட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி பிரமிக்க வைக்கிறது. அந்த சத்சங் நாம சங்கீர்த்தனத்திற்காகவே அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்கின்ற அவர்களுடைய பணி மேலும் மேலும் சிறக்க வேண்டும் என்று கண்ணபிரான் திருவடிகளிலே பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஒரே ஒரு செய்தி, நமது ஊர்க்காரங்க எல்லாரும் பல நமது ஊர் பிள்ளைகள் அமெரிக்காவிலிருந்து இன்றைக்கு வந்திருக்கிறார்கள், இங்கிலாந்திலிருந்தும் வந்திருக்கிறார்கள், பல ஊர்களிலே இருந்தும் நமது பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். பெரியவர்கள் மூன்றாவது சனிக்கிழமை என்று ஃபிக்ஸ் பண்ணதுனால, கிருஷ்ண ஜெயந்தினா எந்த தேதியில வேணா வரலாம். எங்கள் பெரியவர்கள் தொலைநோக்கு பார்வையோடு மூன்றாவது சனிக்கிழமை புரட்சி என்று ஃபிக்ஸ் பண்ணதுனால குடும்பத்தோடு பல ஊர்களிலே இருந்து, லண்டன் மாநகரிலிருந்து, கோயம்புத்தூரிலே இருந்து, சென்னையிலிருந்து குடும்பத்தோடு வருகை புரிந்திருக்கிறார்கள். விடுமுறையும் அமைந்தது இந்த வருடம். அதனால நல்ல கூட்டம், அவர்களையும் வரவேற்கிறோம். வந்திருப்பவர்களையும் அல்லாடும் இதை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இடையிலே இந்த நாம சங்கீர்த்தன அமுதம் மேலும் தொடர்கிறது. ஜெய் ஸ்ரீமன் நாராயணன், ஜெய் ஸ்ரீமன் நாராயணன், ஜெய் ஸ்ரீமன்.
அப்படியே இருக்கட்டும்னா ஏதோ கொஞ்சம் கை வைக்காம இருந்தா சரி. ஏழை எந்தனை ஏற்க உன் மனம் இறங்கவில்லையோ குருநாதா, ஏழை எந்தனை ஏற்க உன் மனம் ஏழை எந்தனை ஏற்க உன் மனம் இறங்கவில்லையோ குருநாதா.
ஏழை எந்தனை ஏற்க உன் மனம் இறங்கவில்லையோ
பாலைவனமான எந்தன் வாழ்விலே,
பாலைவனமான எந்தன் வாழ்விலே,
பாலைவனமான எந்தன் வாழ்விலே,
பாலைவனமான எந்தன் வாழ்விலே,
பூஞ்சோலை என வந்த குருநாதா, பூஞ்சோலை என வந்த குருநாதா. ஏழை எந்தனை ஏற்க உன் மனம் இறங்கவில்லையோ குருநாதா.
ஏழை எந்தனை ஏற்க
ஞான தேவனே ஞான போதனே ஞான ரூபனே ஞானானந்தா.
ஞான தேவனே ஞான போதனே ஞான ரூபனே ஞானானந்தா.
ஞானமூர்த்தியே ஞான கீர்த்தியே ஞான ஜோதியே ஞானானந்தா.
ஞானமூர்த்தியே ஞான கீர்த்தியே ஞான ஜோதியே ஞானானந்தா.
ஞான ஜோதியே ஞானானந்தா, ஞான ஜோதி ஞானானந்தா. ஏற்க உன் மனம் இறங்கவில்லையோ குருநாதா. இறங்கவில்லையோ. என் விழியிலே என் மொழியிலே என் வழியிலே நீ ஞானானந்தா.
என் விழியிலே என் மொழியிலே என் வழியிலே நீ ஞானானந்தா.
அந்த நிலவிலே அந்த வானிலே இந்த காற்றிலே நீ ஞானானந்தா.
அந்த நிலவிலே இந்த வானிலே இந்த காற்றிலே நீ ஞானானந்தா.
என் கனவிலே எந்த நினைவிலே எந்த உயிரிலே நீ ஞானானந்தா.
கனவிலே என் உயிரிலே என் உயிரிலே நீ ஞானானந்தா.
ஞானானந்தா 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 ஞானானந்தா. சத்குரு ஞானானந்த மூர்த்திக்கு.
ஜெய்.